ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் உப்பு சீடை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு 4-5 நாளில் கோகுலாஷ்டமி வரதுனால முறுக்கு சீடை எல்லாம் பண்ணுவோம். உப்பு சீடை, வெள்ளை சீடை எல்லாம். நேற்றுக்கு வந்து முறுக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து உப்பு சீடை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த உப்பு சீடை வந்து எல்லாருமே பயந்துண்டு பண்ணுறதுக்கே யோசிச்சுண்டு வெடிக்கும் அப்படிங்கிற பயத்தில் யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது வந்து சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணினோன்னாக்கா வெடிக்காது, நன்னாவே வரும். கொஞ்சம் அரிசியிலலாம் நல்லா கல்லை அரிச்சிட்டு, அதே மாதிரி எள்ளு ஜீரகத்தெல்லாமும் நல்லா கல்லை அரிச்சிட்டு போட்டு பண்ணினோன்னா கண்டிப்பாக வெடிக்காது, நன்னாவே வரும். முதல்ல ஒரே ஒரு டம்ளர் போட்டு பண்ணி பாருங்க. அது நல்லா வந்ததுன்னா அப்புறமா கூட இன்னொரு டம்ளர் போட்டு நம்ம பண்ணிக்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ வந்து நான் மாவு பச்சரிசி தான் எடுத்துட்டுருக்கேன். இதால் 2 டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். 200 டம்ளர் தான் அது. அதால் 2 டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். இந்த அரிசியை 2-3 தடவை நல்லா களைஞ்சிட்டு தண்ணியை விட்டு ஊற வச்சிடணும். ஒரு 2 மணி நேரத்துக்கு தாராளமாக ஊறணும். இப்போ ஊறின அரிசியை நம்ம நான் ஒரு தடவை நல்லா களைஞ்சிட்டு அதை நல்லா கல்லை அரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். கல் அரிச்சு ஒரு வடிதட்டில் போட்டு விட்டுடலாம். இப்போ வாங்குகிற அரிசியிலலாம் கல் இருக்கிறதில்ல, இருந்தாலும் சந்தேகத்துக்கு ஒரு தடவை அரிச்சு போட்டுன்ட்டோன்னா பயம் இல்லாமல் பண்ணலாம். சீடை வெடிக்குமோங்கிற பயம் இல்லாமல் இருக்கும். கல் அரிக்க தெரியாத குழந்தைகள் நான் இதை பண்ணுற மாதிரி பண்ணினேன்னா கூட கல்லெல்லாம் அடியில் தங்கிடும். இப்போ தண்ணி இல்லாமல் வடித்த அரிசியை ஒரு ஒயிட் கிளாத்தை விரித்து விட்டுட்டு அதில் அரிசியை போட்டுட்டு கையால் நல்லா பரத்தி விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருந்ததுன்னா அதில் உள்ள ஈரத்தெல்லாம் உறிஞ்சிண்டு மாவு அரைக்கிறதுக்கு நல்லா வரும். ஈரத்தோடு போட்டோம்னாக்கா சிக்கிண்டு ஒழுங்காக மாவு மசியாது. நான் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். 1 கிலோவாக போட்டு கூட நம்ம இதே மாதிரி பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த அரிசி ஈரத்தெல்லாம் நல்லா உறிஞ்செடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்ச மாவை ஒரு சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு அதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்து போட்டுட்டு அதில் தண்ணியை விட்டு வச்சிடணும். நான் வந்து கருப்பு எள்ளு தான் இருந்ததுங்கிறதுனால கருப்பு எள்ளு போட்டுருக்கேன். உங்களுக்கு வேணால் வெள்ளை எள்ளு கூட போட்டுக்கோங்க. அதேமாதிரி வேறு ஒரு கிண்ணத்தில் ஜீரகம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு அதையும் தண்ணியை விட்டு கல் அரித்து வச்சுக்கணும். இப்போ நம்ம சலிச்சு வச்சுருக்கிற மாவை அளந்து பார்த்தோன்னா 4 டம்ளர் அளவுக்கு வரும்.
2 டம்ளர் அரிசி போட்டிருந்தோம், 4 டம்ளர் அளவுக்கு மாவு வரும். இப்போ அரைச்ச மாவு எல்லாத்தையும் ஒரு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு வாணலை போட்டு அதில் வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிறது இல்லை, ஓரளவு வறுத்தா போதும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். இதே மாதிரி மாவை தள்ளி விடுறதே தானாகவே வந்து அந்த இடத்துல வந்து உக்காந்துக்கும். திரும்ப திரும்ப எல்லோரும் சொல்கிற பதம் தான் டான்ஸ் ஆடுற பதம், கோலம் போட்டால் வர பதம் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த மாவு எடுத்து கோலம் போட்டோம்னாக்கா கோலம் போட ஈஸியாக வரும். ஈரமாவாக இருந்தால் வராது. இப்போ வறுத்த மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுடலாம். இப்போ இந்த உப்பு சீடைக்கு தேவையான சாமான் என்னென்னு பார்த்து போட்டு பிசைஞ்சுக்கலாம். நான் கருப்பு எள்ளு ஊற வச்சுருந்ததுனால கொஞ்சம் தேய்ச்சிட்டு தோல் எடுத்தேன், அதனால தனித்தனியாக ஊற வச்சேன். இல்லை வெள்ளை எள்ளாக இருந்தால் ரெண்டையுமே ஒன்றா ஊற வச்சுட்டு ஜீரகத்தையும் எள்ளையுமே ஊற வச்சுட்டு இதே மாதிரி தண்ணியை விட்டு விட்டு டீ வடிகட்டியில் இது பண்ணி விட்டோம்னாக்கா கல்லெல்லாம் அடியில் தங்கிடும். அப்புறமா நம்ம எடுத்து அதில் போடுறதே வெடிக்குமோங்கிற பயம் இல்லாமல் போட்டுக்கலாம். ஏதாவது கல் இருந்தால் தான் வெடிக்கும், இல்லாட்டா சீடை வெடிக்கவே வெடிக்காது, பயப்படாமல் பண்ணலாம். இதே போல் ஜீரகத்தையும் எள்ளையும் அரித்து போட்டுக்கோங்க, கல் இல்லாமல். இப்போ இந்த சீடைக்கு தேவையான உளுத்த மாவு போட்டுக்கலாம். 4 டம்ளர் நம்ம மாவு போட்டு வறுக்கிறதுக்கு எடுத்துட்டோம். ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு ஸ்பூனுங்கிற அளவுக்கு உளுத்த மாவு போட்டுக்கலாம். அதனால் 4 ஸ்பூன் அளவுக்கு உளுத்த மாவு போட்டுருக்கேன். சின்ன ஸ்பூன் தான் பார்த்துக்கோங்க, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுறாதீங்க பெரிய ஸ்பூனால். நிறையா உளுத்த மாவு போட்டால் வதக்கு வதக்குன்னு ஆகிடும். இப்போ அந்த உளுத்த மாவை அந்த அரிசி மாவோட நல்லா நாலா பக்கமும் கலந்து விட்டுக்கணும். கலந்ததுக்கப்புறமா இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு வெண்ணெயை போட்டுக்கலாம். வெண்ணெயும் அப்படி தான், ஒரு டம்ளருக்கு ஒரு நெல்லிக்காய் அளவு வெண்ணெய், ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கணும். அதே மாதிரி 4 பங்கு போடுறேன் நான், 4 டம்ளர் போட்டதுனால. இப்போ அந்த வெண்ணெயை வந்து நல்லா மாவு நாலா பக்கமும் படுற மாதிரி நல்லா கையால் உதுத்து உதுத்து விட்டு நல்லா கலந்துக்கணும். இப்போ அடுத்ததாக அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பையுமே தண்ணியில் கரைச்சிட்டு தான் போடணும். உப்பு அப்படியே டைரெக்டாக போட்டோன்னா கல் இருந்ததுன்னா வெடிக்கும்.
உப்பு மட்டும் ஒரு டம்ளர் அரிசிக்கு தான் கணக்கு பண்ணி போடணும், மாவு கணக்கில் போடக்கூடாது. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டால் போதும்.
அதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ உப்பு சீடைக்கு நம்ம தேங்காய் போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதுவும் அப்படி தான், ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு ஸ்பூனுங்கிற விதத்தில் 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் கையால் போட்டதுனால 2 தான் போட்டிருக்கேன். ஸ்பூனில் போட்டிருந்தோன்னா 4 தாராளமாக வரும் அந்த தேங்காய். தேங்காயிலையும் ஓடு நார் இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக அந்த எள்ளும் ஜீரகமும் கல் இல்லாமல் வடிகட்டி வச்சுருந்ததை எடுத்து அந்த சீடை மாவில் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு அதையும் நல்லா நாலா பக்கமும் கலந்து விட்டுக்கணும். எல்லா இடத்துலையும் எள்ளும் ஜீரகமும் படுற மாதிரி கலந்துட்டு நம்ம பெருங்காயத்தையும் ஊற வச்சு ஜலமாக தான் எடுத்து வச்சுக்கணும். அந்த பெருங்காய ஜலத்தையும் அதில் விட்டுட வேண்டியது தான். கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் ஊற வச்சு ஜலம் விட்டுக்கோங்க. தூள் பெருங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜலத்தை விட்டு கரைச்சிட்டே விட்டுக்கலாம். தூள் பெருங்காயத்தை போட்டுட்டு அது எதாவது கல் இருந்தால் கூட வெடிக்கும், அதனால் கரைச்சிட்டே விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உப்பு கரைச்சி வச்சுருந்த ஜலத்தையும் அதிலேயே விட்டுட்டு இதையும் இப்போ நாலா பக்கமும் கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஜலத்தை விட்டு பிசைஞ்சுக்கலாம். இது வறுத்த மாவுங்கிறதுனால கொஞ்சம் ஜலம் கூட தான் இழுக்கும், இருந்தால் கூட பார்த்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவு பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இப்படி கையில் ஒட்டாமல் இருக்கணும். ரொம்ப குழ குழன்னு இருந்தாலும் உருட்டுறதுக்கு வராது, அதனால் பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம மாவு அளந்த டம்ளரில் ஒரு 3/4 டம்ளருக்கு மேலே ஜலம் தேவையாக இருந்தது. இனிமேல் நம்ம சீடையை உருட்டி போட வேண்டியது தான். ஒரு ஒயிட் கிளாத்தை விரிச்சிட்டு அந்த பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து ஒரு சின்ன பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். எந்த ஒரு பட்சணம் பண்ணும்போதும் நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு தான், அதுவும் முறுக்கு சீடை பண்ணும்போது கண்டிப்பாக பிள்ளையார் பிடிச்சி வைப்பா.
இப்போ கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி நீட்டாக சிலிண்டர் ஷேப்பில் அதை மெல்லிசாக திரட்டிட்டு அதை எடுத்து குட்டி குட்டியாக எடுத்து உருட்டி போட வேண்டியது தான். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக போடுங்க.
இதே போல் எல்லா மாவையும் உருட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம்தான் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வைக்கணும் ஸ்டவ்வில். எங்கள் அம்மாலாம் துணியில் தான் சீடையை உருட்டி போட சொல்லுவாள், அதனால் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா தட்டில் கூட உருட்டி போட்டுக்கலாம். ஒரு 2-3 தட்டில் உருட்டி போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலை அடுப்பில் போட்டுட்டு எண்ணெயை விட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ உப்பு சீடைக்கு வந்து நிறைய எண்ணெயை விட்டு கொஞ்சமாக சீடை போடக்கூடாது. எவ்வளோ உப்பு சீடை போடுறோமோ அதை விட ஒரு 1/4 இன்ச்சு மேலே இருந்தால் போதும். அந்த அளவுக்கு எண்ணெய் வச்சு பண்ணுறதே வெடிக்காது அப்படின்னு எனக்கு ஒரு மாமி சொன்னாள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் இந்த சீடையை பொரிக்கணும். ரொம்ப ஹையில் வச்சோன்னா செவந்துடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் போயிடும். அதனால் மீடியம்லேயே வச்சு சீடையை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அது மாதிரி போட்ட உடனே கலராமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து கலர்னோன்னா சீடை உடையாமல் வரும் நல்லா. அப்பப்போ கலரி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லாட்டா அடியில் சேப்பாயிடும், மேலே வெள்ளையாக இருக்கும், ஒத்தாப்பில் இருக்காது கலர். சீடை வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் எடுத்துக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த கலரில் இருக்கிறதே மேலே ஓசை அடங்கிடும். அப்போ நம்ம எடுத்துடலாம்.
உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி வச்சு கையில் அழுத்தினாக்க நல்லா பொற பொறன்னு போயிடும். நைவேத்தியத்துக்கு பண்ணுறதுனால வாயில் போட்டு பார்க்க மாட்டேன். இதே போல் எல்லா சீடையும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பயம் இல்லாமல் பண்ணுங்க, நன்னாவே வரும். இப்போ சூப்பராக கிருஷ்ண ஜெயந்திக்கு உப்பு சீடை ரெடியாக எடுத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.